வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். நிறைய பேர் வாழ்க்கையில் டிராவல் பண்ணி கொண்டு நல்ல வேகத்தோடு போய் கொண்டு சில நேரங்கள் சில சூழ்நிலை நிமித்தம் அப்படியே டல்லாகிறீங்க, சோர்ந்து. ஒரு நாள் நீங்கள் சோர்ந்து போயிடக்கூடாது. ஏன்னா மிகப்பெரிய வெற்றி அடைய முடியாக, மிகப்பெரிய வெற்றியில் வாழ முடியாக தேவனாய் கர்த்தர் இந்த உலகத்தில் உங்களை அற்புதமாக படைக்க இருக்கிறார். உங்கள் படைப்பு வந்து பிரம்மாண்டமான படைப்பு. அதனால தான் அந்த படைப்பை வந்து வேற சாயலை படைக்காதபடிக்கு தேவன் தன் சாயலின்படி மனுஷனை படைச்சிருக்கிறார். ஆனால் நீங்கள் இந்த உலகத்தில் படைத்திருக்கிற படைப்பு பிரமாதமான படைப்பு, பிரம்மாண்டமான படைப்பில் இருக்கிறீங்க. என்னன்னா நீங்கள் ஒரு காரியத்தை அறிஞ்சிக்கணும். எப்படி இந்த மழை காலங்கள் வரும்பொழுது இன்னொரு காலங்கள் இருக்கிறதோ, பனிக்காலம் வரும்போது இதிலிருந்து வெளிவரதுக்கு இன்னொரு காலம் இருக்கிறதோ, உஷ்ணமான வெப்ப காலங்கள் வரும்பொழுது எப்படி இன்னொரு காலங்கள் குளுமையான காலம் இருக்கிறதோ, அதே போல் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தேவன் வைத்திருக்கிறார். ஒருபோதும் கவலைப்படாதீங்க, மடங்கி போயிடாதீங்க, முடங்கிடாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இன்றைக்கு இருக்கிற இந்த நிலை நிச்சயம் மாறும். ஒரே ஒரு ஆணித்தரமான வார்த்தையை மனதை எழுதி கொள்ளுங்கள். நிச்சயமாக முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. அந்த அந்த நம்பிக்கை என்ன எதிர்பார்ப்பேன்னு, இன்னைக்கு நான் கஷ்டப்படலாம், இன்னைக்கு இவ்வளோ தோல்வி அடைஞ்சிருக்கலாம், இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், இன்னைக்கு எல்லாமே கைவிட்டு போயிருக்கலாம், இன்னைக்கு நடு ரோட்டுக்கு வந்த நிலை போல இருக்கலாம், இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கலாம், இன்னைக்கு வேதனை இருக்கலாம், இன்னைக்கு ஏகப்பட்ட கடனோடு இருக்கலாம், சுமையோடு மிகப்பெரிய எதிர்ப்போடு இருக்கலாம், எல்லாமே இழந்த நிலை இருக்கலாம். கண்டிப்பாக நிச்சயம் இந்த நிலை உங்களுக்கு நிச்சயம் மாறும். ஒருபோதும் கடவுளை நம்பி இருக்கிற உங்களை ஒருபோது தேவன் கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் உங்களை விட்டு விலகுற தேவன் அல்ல, உங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. உங்களோடு கூட இருந்து அவர் செய்கிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். நான் சொன்னதை செய்து முடிக்கிற வரைக்கும் கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். அதனால் அந்த தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கும்போது நிச்சயம் நீங்கள் ஜெயிப்பீங்க. அப்படி ஜெயித்து மேலே வரும்போது எப்படி இருப்பீங்க? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் நண்பன் ரவி, பெரியபாளையம்.